Hi guys, welcome to Cine News. இசையமைப்பாளர் AR ரகுமானுக்கு திடீர் நெஞ்சு வலி, அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதி. திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதால் இசையமைப்பாளர் AR Rahman Chennai Apollo மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இசையமைப்பாளர் AR ரகுமானுக்கு இன்று திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதால அவர் சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதித்திருக்காங்க. அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள AR ரகுமானுக்கு ஆன்ஜியோ சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் ஒரு சில தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் அவரது உடல்நிலை மருத்துவர்கள் குழு தீவிரமாக கண்காணித்து வருகிறார்களாம் எனவும் சொல்லப்படுது. இந்த தகவலை ரசிகர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவர் விரைவில் குணமடைய வேண்டி ரசிகர்கள் ரொம்பவே பிரார்த்தனையும் செய்து வர்றாங்க. இசையமைப்பாளர் AR Rahman ரோஜா படம் மூலம் தமிழ் திரை உலகில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர். முதல் படத்திலே முத்திரை பதித்த AR ரகுமானுக்கு அப்படத்துக்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதும் கிடைத்திருந்துச்சு. ரோஜா படத்தின் அதிரி புதிரியான வெற்றிக்கு பின்னர் தமிழ் திரையுலகம் மட்டுமின்றி பாலிவுட், ஹாலிவுட் என உலகளவில் தன்னுடைய இசையால் ரசிகர்களின் மனதை கவர்ந்து ஈர்த்தவர். இன்றளவும் பிஸியான இசையமைப்பாளராகவும் முன்னணி இசையமைப்பாளராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். AR Rahman இசையில் தற்போது கமல்ஹாசன் நடிக்கும் தக்லைஃப், ஜெயம் ரவியின் ஜீனி உள்ளிட்ட படங்கள் தயாராகி வருகிறது. இது தவிர இந்தி, தெலுங்கு உள்ளிட்ட பிற மொழி படங்களையும் இசையமைத்து வருகிறார். அண்மையிலே இசையமைப்பாளர் AR Rahman தன்னுடைய மனைவி சாயிரா பானுவை விவாகரத்து செய்து பிரிந்து இருந்தார். இந்த விவாகரத்து பிரிவுக்கு பின்னர் சாயிரா பானுவுக்கும் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு அவர் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இசையமைப்பாளர் AR ரகுமானுக்கு தற்போது நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள தகவல் தான் திரையுலக வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. AR ரகுமானுக்கு தற்போது 58 வயதாகிறது. இவருக்கு கதீஜா, ரகீமா என இரு மகள்களும் AR ஆமீன் என்கின்ற மகனும் இருக்கிறார். இந்தியா சார்பில் சிறந்த இசையமைப்பாளருக்காக ஆஸ்கார் விருது வாங்கிய முதல் நபர்தான் AR Rahman என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இவரும் நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறதால அதிர்ச்சியில் ரசிகர்கள் உறைந்திருக்கிறார்கள்னு சொல்லலாம். இசையமைப்பாளராக களமிறங்கி 30 ஆண்டுகளுக்கு மேலாக நம்பர் 1 இடத்திலே இடம் பிடித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி தற்போது சினிமா வட்டாரத்திலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.